பேசுகிறேன். இப்போ நான் வந்து அம்பத்தூரில் இருக்கேங்க. இங்கே சித்தர் தோரண வாயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. பதினெட்டு சித்தர் இருக்காங்க பாருங்கள். ஓகேவா? உணவே பிரம்மம் அப்படின்னு போட்டு இது வந்து ஆக்சுவலி சித்திரம் இருக்குது. இது சாய்பாபா கோயிலுங்க, அது இருக்கார். இங்கே எல்லாமே இருக்குது. அதாவது அன்னதானம் பண்ணுறவங்க, ஆசிரமம் இருக்குது, அதுக்கு எல்லாமே இருக்குது. மனம் விரும்பினால் உதவி செய்யுங்கள் அப்படின்னு போட்டு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கு. இங்கே பக்கத்துலேயே கோயில் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் விற்கிறாங்க. நம்ம பிரார்த்தனைக்கு வாங்க, உள்ளே போகலாம். கோயில் காமிக்கிறேன். இது உள்ளே இப்படி போகலாம், கியூ சுற்றி வரலாம். ராகவேந்தர் இருக்கார் பார்த்தீங்கன்னா. அப்பா பாருங்க, பெரிய சாய்பாபா கோயில். இது அம்பத்தூரில் இருக்குங்க. வந்தீங்கன்னா வரலாம்.
ambathur.
பாருங்க.
நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா இந்த கோயிலை வீடியோ எடுத்துருக்கோம்.
அப்படியா?
அதை கூட பார்த்துக்கோங்க.
நம்பர் தரேன், நீங்கள் அனுப்புகிறீங்களா?
ம்.
ஓகே, சிறப்பாக இருக்குது. இது பெருமாள், நந்தீஸ்வரர். பாருங்க, இல்லை பதினெட்டு சித்தரில் பேர் தான் எனக்கு தெரியல. மேலே ஒரு பாபா படுத்துருக்கா பாருங்க. இது வந்து நம்ம சீரடியில் ஒரு ஹோட்டலில் வச்சுருப்பாங்க. இதை மாதிரி தான் ஓய்வு எடுக்கிற மாதிரி. பொறுமை அங்கே நம்பிக்கைன்னு போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்களா? ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், ராமானுஜர் கேட்டு இங்கே வந்து பிரார்த்தனை தண்ணி மாதிரி வைக்கிறாங்க. விபூதி இருக்குது. ஓகே, இப்போ நல்லா இருக்குங்களா? சிறப்பாக. இப்போ இது இந்த கோயிலினுடைய ஒரு கோயிலை உரு உருவாக்கணும் போல் சத்தியபாமா மந்திரி உருவாக்கணும்னு போட்டிருக்காங்க. அதான் ஓகே. அந்த சித்தர்னுடைய படங்கள் அதான்
எல்லாமே சுவாமிகள், பாம்பன் சுவாமி.
பதினெட்டு சித்தர் சொல்கிறோம்ல, அது
ஆட்ட.
பதினெட்டு சித்தருங்க. அதான் வச்சுருக்காங்க பாருங்க. தான் ஓகே, நல்லாயிருக்கு. கோயிலே சிறப்பாக இருக்கும். நம்ம அன்னதானம் எடுக்கிறது எடுக்க எடுக்க குறையாத இது வரும். இல்லை பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே. ரைட்.